தேனி மாவட்ட டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் பார்களில் வழங்கப்படும் ரூபாய் பத்து ஸ்டிக்கர்களுக்கான தொகை இனி நேரடியாக வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக மாதந்தோறும் டாஸ்மாக் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த திடீர் அறிவிப்பால் பார் உரிமையாளர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். முன்கூட்டியே எந்த தகவலும் தரப்படாமல் நடைமுறையை மாற்றியிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மதுபான விற்பனை கடைகளில் சர்வர் பிரச்சனையால் விற்பனை தாமதமாகிறது. அதோடு எம்ஆர்பி விலையை மீறி ரூபாய் ஐந்து முதல் ரூபாய் பத்து வரை கூடுதலாக வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இது பிரபல பிராண்ட் மதுபானங்கள் தனியார் எஃப்எல் டூ பார்களுக்கு முன்னுரிமையாக வழங்கப்படுகின்றன. இதனால் டாஸ்மாக் பார்களுக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் புதிய நிதிமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேனி மாவட்டம் முழுவதும் டாஸ்மாக் பார் உரிமையாளர்கள் இன்று போராட்டம் நடத்தினர். அனைத்து பார்களும் இன்று காலை பத்து மணி அளவில் கடைகளை அடைத்து நிறுத்தினர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து தங்கள் கோரிக்கைகளை தெரிவித்தனர். அன்றாடம் பெறும் தொகையை மாதந்தோறும் பெறுவது சாத்தியமில்லை என வலியுறுத்தினர். இது தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். தந்தி செய்திகளுக்காக தேனி மாவட்ட முதன்மை செய்தியாளர் முத்துராஜ்.
டோக்கன் வாங்கி எங்களுக்கு அந்த டோக்கன் தான்
ஆஃபீஸர் கொஞ்சம் லைட்டாக பின்னாடி.
அந்த நம்ம கோர்ட்டிலேருந்து போட்ட பாட்டு கொடுத்துருவாங்க. அந்த குவார்ட்டரில் தான் அந்த பாட்டுக்கு அந்த கொடுக்குற டோக்கனுக்கு நாங்கள் பொருள் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய வருமானம். அதில் தான் அந்த வருமானம் எடுத்து டெய்லி சாமான் எதுவும் வாங்கிக்கணும். இப்போ நம்ம மேலே ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம கடை எடுத்துருக்கோம், இப்போ டோக்கனுங்கிறது கொடுத்து வாங்கிடுவோம். எங்களுக்கு அந்த டோக்கன் தான் வாழ்க்கை.
ஆஃபீஸர் கொஞ்சம் லைட்டாக பின்னாடி.
அந்த நம்ம கோர்ட்டிலேருந்து போட்ட பாட்டு கொடுத்துருவாங்க. அந்த குவார்ட்டரில் தான் அந்த பாட்டுக்கு அந்த கொடுக்குற டோக்கனுக்கு நாங்கள் பொருள் கொடுக்கணும். அதுதான் எங்களுடைய வருமானம். அதில் தான் அந்த வருமானம் எடுத்து டெய்லி சாமான் எதுவும் வாங்கிக்கணும். இப்போ நம்ம மேலே.
கொஞ்சம்.
இல்லை சார், சாரி.